வணக்கம். அதிகாரம் 39, இறைமாட்சி. குறள் எண் 387. இன்சொலால் ஈந்தளிக்க வல்லார்க்கு தன் சொலால் தான் கண்டதனைத்து உலகு. இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். இன்சொலால்னா இனிய சொற்களால், ஈந்தளிக்கனா கொடுத்து அருள் செய்ய, அதாவது கொடுத்து காக்க அப்படின்ற மாதிரி பொருள் எடுத்துக்கணும். இன்சொலால் இன் சொற்களை பேசி கொடுத்து காத்து வல்லார்க்கு அத்தகைய வலிமையினை உடையவர்க்கு. யாரை சொல்கிறாங்கன்னா அரசனை சொல்கிறாங்க. அரசன் அப்படிங்கும்போது அரசு, அந்த நிலப்பரப்பு அப்படின்ற மாதிரி தான் பொருள். ரெண்டு அப்படி வந்து நம்ம எடுத்துக்கணும். தன் சொலால் தன்னுடைய சொற்கள் போலவே, எப்படி அவர் வந்து இனிய சொற்களை வந்து பேசினாரோ அந்த இனிய சொற்கள் போலவே தான் கண்டனைத்து உலகுனா தான் எண்ணிய அனைத்தையும் இந்த உலகானது அவருக்கு தரும். அதாவது எப்படி சொல்கிறாங்கன்னா இந்த குறள்லேருந்து என்ன நம்ம கிறிஸ்பாக புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, இனிய சொற்களால் அதாவது கொடுத்து பொருட்களை கொடுத்து அருள் செய்து மக்களை காத்து அத்தகைய வலிமையுடைய ஒரு அரசனுக்கு அவர் எவ்வாறு இனிய சொற்களை உதிர்த்தாரோ அந்த சொற்களைப் போலவே தான் எண்ணிய அனைத்தும் வந்து இந்த உலகமானது அவருக்கு தரும். இந்த உலகமானது தரும்னா எப்படின்னா, அவங்க என்னென்ன மாதிரி நினச்சாங்க, அந்த என்ன மாதிரி புகழ் வேணுனாங்க, எப்படியெல்லாம் இருக்கணும்னு நினச்சாங்க அப்படின்றத வந்து மக்கள் வந்து அவர் இந்த மாதிரி கொடுப்பதன் இனிய சொற்களை பேசி மக்களுக்கு கொடுப்பதன் மூலமாகவே அவரை வந்து அனைத்தையும் வந்து அவருக்கு வந்து எண்ணியபடி அவர் வந்து வாழ்த்துக்களோ அனைத்துமோ அவர் வந்து அவர் மக்களிடத்திலிருந்து பெறுவார் அப்படின்ற மாதிரியான பொருளை நம்ம இந்த குறள் மூலமாக எடுத்துக்கணும். அதை தான் திருவள்ளுவர் அவங்க ரொம்ப அழகாக சொல்கிறாங்க. இன் சொலால் ஈந்தளிக்க வல்லார்க்கு தன் சொலால் தான் கண்டனைத்து உலகு. குறள் விளக்கம்: தனது இனிய சொற்களால் கொடுத்து அருள் செய்து, அதாவது காத்து மக்களை காக்கும் வலிமை உடையவருக்கு தன்னுடைய சொற்கள் போலவே தான் எண்ணிய அனைத்தையும் இந்த உலகம் அவருக்கு, அதாவது அந்த அரசுக்கு தரும். நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.